நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அட, இது என்னோட கோட்டை. போலீஸ்காரன்லேருந்து டிஐஜி வரைக்கும் எல்லாரையும் நான் சரி பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அதையும் மீறி ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நான் இந்த பட்டனை அழுத்துவேன். உங்கள் ரூமில் ரெட் லைட் எரிஞ்சதும் நீங்கள் பின்னாடி இருக்கிற கதவை திறந்துக்கிட்டு அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி பறந்து போயிடுங்க. ஏ தம்பி, 7ஆம் நம்பர் ரூம் சாவியை கொண்டு வா. தில்லானா தில்லானா நீ தித்துக்கின்ற தேனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா திகு திகு திகு. சொல்லுங்க மேடம். அப்புறம் நீங்க யார் கூட வந்திருக்கீங்க?
அது நாங்க யார் கூடயும் வரல. அதாவது நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்திருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் தனியா வந்திருக்கீங்க. உங்க கூட கெஸ்ட் யாரு வந்திருக்காங்க?
கெஸ்டா?
அப்படிலாம் யாரும் இல்லைங்க. முதல்ல ஒரு விஷயத்த சொல்லுங்க, இங்க நாங்க தங்கறதுக்கு ரூம் காலியா இருக்கா இல்லையா?
நீங்க சொன்னீங்கன்னா ரூம் என்ன, ஹோட்டல் மொத்தத்தையும் காலி பண்ணி தரேன். நீங்க எத்தனை ராத்திரிக்கு எங்க கூட தங்க போறீங்க?
என்னது?
என்னது,
அது வந்து மேடம், அது இல்லை, இங்க இந்த ஹோட்டல்ல நீங்க எத்தனை நாள் தங்க போறீங்கன்னு கேட்டேன்.
இன்னைக்கு ஒரு ராத்திரிக்கு தான், நாளைக்கு விடிஞ்சதும் நாங்க கிளம்பிடுவோம்.
சரிங்க மேடம், பேமெண்ட்டை கேஷாக கொடுக்கணும். சாப்பாடு ஃப்ரீயாக கிடைக்கும். அப்புறம் பீரு ஒயினு இதுக்கெல்லாம் தனியாக பே பண்ணிடணும். அப்புறம் இதுக்கு மேலே எனக்கு தெரியாமல் உங்கள் ரூமுக்கு 2 மணிக்கு மேலே யாராவது வந்தாங்கன்னா 2000 ரூபாய்க்கு மேலே 4000 ரூபா நீங்கள் தரணும். சரிங்க மேடம், இப்போ நீங்கள் ரூமுக்கு டெபாசிட்டாக ஒரு 2000 ரூபாய் கட்டுங்க மேடம்.
எங்கடா ஆளை காணோம்? அதுக்குள்ள எங்க போனாங்க?
என்னடா பேசிக்கிட்டே இருந்தா குனிஞ்சு நிமிரத்துக்குள்ளே காணாமலே போயிட்டா? எங்கே போனா?
கொஞ்சம் வச்சுக்க.
ஆ Devayani, ஒரு தக்காளி கட் பண்ணி கொடு.
சொல்லுங்க. சரிங்க.
மேலே இருக்கிற தோலை எடுத்துரு.
ம்.
என்னம்மா Priya, ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிற மாதிரி தெரியுது.
என்ன விஷயம் ரொம்ப மும்முரமா யோசிக்கிற?
ஒன்னும் இல்ல.
சரி, முதல்ல நான் நினைக்கிறத சொல்லிடுறேன். தாராவோட ஸ்கூல் அட்மிஷனுக்கான ஏற்பாடுகள்லாம் முடிகிற வரைக்கும் நம்ம தாராவை நீ தான் கவனத்தோட பொறுப்பா இருந்து பாத்துக்கணும் Priya.
நான் அப்பா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
Adithya,
Priya, இதெல்லாம் எடுத்து வைமா, நான் மாமாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
டேட்,
ம்,
டேட், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லு ஆதி, என்ன விஷயம்?
Priya வை பத்தின ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட.
Adithya, Adithya, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
இரு, அப்பா கிட்ட 2 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன், இரு.
முதல்ல என்கிட்ட பேச Adithya, அப்புறமா டேட் கிட்ட பேசிக்கலாம். வா வா வா.
Priya, என்ன Priya, என்ன அவசரம் இப்போ? என்ன விஷயம்?
Adithya, முதல்ல வா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
நான் டேட் கிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு வந்திருப்பேன், அதுக்குள்ள என்ன?
வான்னு சொல்றேன்ல.
மாமா, மாமா, மாமா,
பெரியம்மா,
என்ன விஷயம் தாரா? என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
ஒன்னு கேட்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் என்னது? நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க? ஒருவேளை நான் நல்லா பிஹேவ் பண்ணனா மறுபடியும் என்ன ஹாஸ்டலுக்கு அனுப்புறதா சொன்னீங்க. அப்புறம் what is this? எனக்கு அட்மிஷன் அது இதுன்னு பேசிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அட்மிஷனை பத்தி பேசிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். உன்னோட பெரியப்பா அவர் மனசுல என்ன நினைச்சாரோ அதை தான் சொன்னாரு. ஒருவேளை நீ திரும்பி ஹாஸ்டலுக்கு போகணும்னு நினைச்சா அதை யாரால தடுக்க முடியும் சொல்லு? ம்.
அக்கா, இதெல்லாம் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. நிச்சயமா தாரா இங்க தங்கவே மாட்டா.
ஆனா தாரா இங்க இருக்கிற வரைக்கும் அவளை நம்ம சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒருவேளை இன்னும் கொஞ்ச நாள்ல அவளோட மனசு மாறினாலும் மாறலாம். கவலைப்படாத, சீக்கிரமாவே எல்லாம் சரியாயிடும்.
ஏய், டேட் கிட்ட உன்னை பத்தி தான் பேச போனேன், அதுக்குள்ள நீ அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
Adithya, நீ இத பத்தி அப்பா கிட்ட பேசுறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல.
அதான் ஏன் அப்பாவோட உதவியால் தான் அந்த ஆள் யாருன்னு நம்மளால சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியும் Priya. ஏன் அப்பா கிட்ட இதை பத்தி நான் பேசுறது உனக்கு பிடிக்கல? கொஞ்சம் பேச வந்துடுறேன்.
இல்ல Adithya, சொன்ன கேளு. நான் அம்மா கிட்ட வாக்கு கொடுத்திருக்கேன். என்னோட கல்யாண வாழ்க்கையில என்னோட கடந்த கால வாழ்க்கை ஒரு செவரா இருக்க விட மாட்டேன்னு வாக்கு கொடுத்திருக்கேன் Adithya. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க.
இங்க பாரு, ஒருவேளை இதான் விஷயம்னா அப்பா மேல எனக்கு முழு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. அம்மா கிட்ட கண்டிப்பா அவர் சொல்ல மாட்டார். நீ கவலைப்படாத.
அப்படின்னா இதுக்கு அர்த்தம் அவர் அம்மா கிட்ட என்னால ஒரு விஷயத்த மறைக்க போறாரா? அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? இங்க பாரு Adithya, ஒருவேளை இந்த வேலையை உன்னால தனியா செய்ய முடியலன்னா பரவாயில்ல, விட்டுடு. It's okay.
சரி, ஒருவேளை உன்னோட விருப்பம் இதான்னா நான் அப்பா கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். நானே தனியா இருந்து அந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்.
உண்மையாவா?
உண்மைதான். இப்போ உனக்கு சந்தோஷமா?
சரி, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா.
அதுக்கப்புறம்?
போ. ஹலோ,
ஹலோ Priya,
உங்களுக்கு தங்க ஹோட்டல் கிடைச்சதா?
அது ஹோட்டல் கிடைச்சது, ஆனா நாங்க தங்கல.
என்ன சொல்றீங்க?
Priya, நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஹோட்டல் சுத்தமா நல்லா இல்ல. அதனால நானும் சிட்டு என்ன முடிவெடுத்திருக்கோம்னா, இன்னைக்கு ராத்திரி நாங்க கார்க்குள்ளேயே தூங்கலான்னு இருக்கோம்.
என்ன சொல்ற? என்னது கார்லையா?
அது என்னன்னா Priya, அந்த ஹோட்டல் கொஞ்சம் சரியில்லை.
அக்கா, இது எனக்கு சரியா படல. ராத்திரி ரொம்ப லேட் ஆயிடுச்சுக்கா. நீங்க திரும்ப வீட்டுக்கு வந்துருங்க.
இல்ல இல்ல Priya, எங்களுக்குள்ள நாங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு தைரியத்தை வரவழைச்சிருக்கோம். உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வீட்டுக்கு திரும்ப வரப்போறதில்ல.
என்னால புரிஞ்சுக்க முடியுதுக்கா. ஆனா உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நீங்க கார்க்குள்ளேயே எப்படி தூங்குவீங்க? ஏதாவது சாப்பிட்டீங்களாக்கா?
Priya, நீ அதை பத்திலாம் கவலைப்படாத. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப பத்திரமா தான் இருக்கோம். அப்புறம் நீயும் பத்திரமா இரு.
சரிக்கா, நான் பத்திரமா இருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை பேசணும்னு தோணுனாலோ கண்டிப்பா எனக்கு ஃபோன் பண்ணுங்கக்கா. சரியா?
ஆ சரி Priya, கண்டிப்பா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஒண்ணும் இல்ல, ஏதோ செடி. நீயும் பயந்து என்னையும் ஏன் பயன்படுத்துற?
மேடம், டிராஃபிக் கிளியர் ஆயிடுச்சு. நீங்க சொன்னீங்கன்னா உடனே கிளம்பிடலாம்.
ஆ சரிங்கண்ணா, சீக்கிரமா கிளம்புங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும். சீக்கிரம் போங்க.
குட் மார்னிங் Aditya, எழுந்திரி. உனக்காக சூடா டீயும் சாண்ட்விச்சும் எடுத்துட்டு வந்திருக்கேன். Aditya, ரொம்ப நேரமா தூங்கிட்டு இருக்க, எழுந்திரி.
5 நிமிஷம் ப்ளீஸ்.
இல்ல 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 இல்ல, எழுந்திரி Aditya, சொல்றேன்ல. Good morning.
எனக்கு குட் மார்னிங்னா காலையில் உன் முகத்தை பார்க்கறது தான். அன்னைக்கு தான் பொழுது சூப்பராக இருக்கும்.
சரி சரி, எழுந்திரி Aditya. இன்னைக்கு வேலை இல்லையா?
இப்போ என் மூளையில ஓடுறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சாகணும். இன்னைக்கு காசியாபாத் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விசாரிக்க போறேன். அன்னைக்கு டியூட்டில இருந்தது யாருன்னு தெரிஞ்சுக்க போறேன். யார் அன்னைக்கு உன்னை அந்த ஆள்கிட்ட அனுப்பிச்சதுன்னு தெரிஞ்சுக்க போறேன் Priya.
Aditya, ஒருவேளை வீட்டுல யாராவது உன்னை பத்தி கேட்டாங்கன்னா நான் என்னன்னு சொல்றது?
யாராவது கேட்டாங்கன்னா நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போயிருக்கேன்னு சொல்லு, வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லு. புரியுதா?
ம்.
நீ முதல்ல உன் கவலையை விடு, நான் அவனை கண்டுபிடிச்சிருவேன். சரியான தண்டனை வாங்கி கொடுப்பேன். என்ன நம்பு.
ஆ மேடம் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணும்?
வணக்கம் சார். அது எனக்கு அது கௌதம் பத்தி
வணக்கம், சொல்லுங்க.
எங்களுக்கு இங்க கௌதம்னு ஒருத்தர் தங்கியிருக்காரான்னு தெரிஞ்சுக்கணும்.
I am sorry madam, எங்களால் கெஸ்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது.
அது அது சார், எனக்கு அவரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களால இதை சொல்ல முடியலனாலும் அவரோட ரூம் எங்க இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? அப்படியே அவர் கூட யார் தங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
நான் தான் சொல்லிட்டேனே, I am sorry. இது எங்க ஹோட்டல் பாலிசிக்கு எதிரானது.
சரிங்க சார், ஆனா நீங்க இப்படி பண்ணலாம்ல, எங்க ரெண்டு பேருக்கும் இங்க ஒரு ரூம் புக் பண்ணலாம்ல?
ஆ.
கொஞ்சம் இருங்க, செக் பண்ணிட்டு சொல்றேன்.
ஹலோ,
நீங்க நல்லபடியா ரீச் ஆயிட்டீங்களாக்கா?
ஆமா Priya, நாங்க நல்லபடியா இங்க வந்து சேர்ந்துட்டோம்.
அக்கா, நீங்க எது பண்ணாலும் ஜாக்கிரதையா பண்ணுங்க. ஒருவேளை கௌதம் மாமா கண்ணில் பட்டீங்கன்னா எல்லாமே வீணா போயிடும்க்கா.
இங்க பாரு Priya, நீ கவலைப்படாத, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது. எனக்கு அந்த கடவுள் மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு, அவர் அந்த மாதிரி எதுவும் நடக்க விட மாட்டாரு. நீ கவலைப்படாத.
சரிக்கா.
நீங்களா?
வணக்கம் சம்மந்திமா.
வணக்கம். வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ம்,
கொடுங்க பேக் என்கிட்ட கொடுங்க. நட்ராஜ் வந்து பேக் எடுத்துட்டு போ. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? வீட்ல எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க?
நல்லதா இருக்காங்க.
அம்மாக்கு உடம்பு எப்படி இருக்கு?
அம்மாவுக்கா? ஆமாம்மா, அவங்களுக்கு உடம்பு தான் சரியில்லை. இப்போ எப்படி இருக்காங்கன்னு எனக்கும் தெரியல. நான் கிளம்பி வந்து 2 நாள் ஆச்சுல்ல, அந்த நிலைமையில அவங்கள விட்டுட்டு உங்களை பார்க்கலான்னு வந்திருக்கேன். 4வது நாள் காரியத்துக்கு வர முடியலல்ல, அதான் கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு வந்திருக்கேன். அந்த கடவுள் என்ன செஞ்சாலும் அது நன்மையாத்தான் இருக்கும்.
கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். வித்யா ஊருக்கு போயிட்டான் அப்படிதானே Priya?
ஆமாமா, அவங்க போய் சேர்ந்துட்டாங்க.
அவ எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துக்குவா. நாம அவளுக்கு ஃபோன் பண்ணிட்டு அம்மாவோட உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
சரிங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. Priya, இவங்களை உள்ள கூட்டிட்டு நான் டீ அனுப்பி வைக்கிறேன்.
சரிங்க.
வாங்க.
வாங்க, நீங்க முதல்ல வாங்க, நான் சொல்றேன்.
அம்மாடி Priya, வித்யா எங்க?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் யாருன்னு தெரியும்ல? அந்த ஆளை முறைச்சு நான் பார்த்ததும் ரூம் நம்பர் எல்லாத்தையும் எப்படி புட்டு புட்டு வச்சான்னு பார்த்தீல்ல? இதுக்கு தான் நான் வேணுங்கிறது. மேனேஜர் கௌதம் அண்ணனோட ரூம் நம்பர் 113ன்னு சொன்னாரு. வா போலாம். நீ ஒண்ணு கவனிச்சியா? இன்னைக்கு நான் அந்த மேனேஜர் முன்னாடி என்னம்மா ஆக்ட் பண்ணேன்னு பார்த்தல. ஒருவேளை எங்க அப்பா அம்மா மட்டும் என்னை சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்காம இருந்திருந்தா இந்நேரம் ஏதாவது சீரியல்ல நடிச்சிட்டு இருந்திருப்பேன். வித்யா, என்னாச்சு? என்னாச்சு வித்யா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சிட்டு. ஏன்னா இன்னைக்கு என்னோட வாழ்க்கை அப்படி ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கு. ஒருவேளை உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட வாழ்க்கை மொத்தமா மாறி போகலாம். இங்க வந்து ரூம் நம்பர் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா உண்மையை சொல்லணும்னா என்னோட மனசு அந்த ரூமுக்கு போக விரும்பல. எனக்கு ஏன் இப்படி தோணுதுன்னு தெரியல. இந்த கசப்பான உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு பதிலா இது எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடலான்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் மறுபடியும் திரும்பி வரவே மாட்டேன். ஒருவேளை அந்த இடத்துல நான் அந்த மாதிரி ஏதாவது பார்த்துட்டேன்னா, அதாவது அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதா, அப்ப என்ன பண்றது? அதனால சிட்டு சிட்டு என்ன வேணாலும் நடக்கலாம்ல, எனக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது.
என்னால உன்னோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. இங்க பாரு, நீ சொன்ன மாதிரி கண்காண இடத்துக்கு நீ போயிட்டாலும் உன் மனசு எப்பவும் இங்கே தான் இருக்கும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, அறகுறையான உண்மை முழு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறத விட கொடுமையானது. இவ்வளவு தூரம் எப்படியும் வந்துட்டோம், உண்மையை தெரிஞ்சுட்டு தான் போலாமே.